நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்கள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஐடிசியை பத்தி நான் பார்க்க போறோம். நம்ம பல பேருக்கு வந்து இந்த பேர் வந்து ரொம்பவே பரிச்சயம் தான். காலைல எழுந்தோடனே அவன் கையில ஒரு சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்டு, மத்தியானம் ஒரு ஆசீர்வாதம் மாவுல செஞ்ச சப்பாத்தி, சாயங்காலம் பசங்களுக்கு ஒரு பிங்கோ சிப்ஸ் பாக்கெட்டு, இப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து ITC வந்து ஒரு பின்னி பிணைஞ்சிருக்குது. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எஃப்எம்சிஜி பொருட்கள்ல இருந்து வர்ற லாபத்தை விட நீங்க கொஞ்சம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பட் மேக்சிமம் வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து எதிலிருந்து வருதுன்னா கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் வந்து சிகரெட் பிசினஸ்ல இருந்து தான் வருது. ஸோ இங்கதான் வந்து பல முதலீட்டாளர் என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷனுக்கு வராங்க. நம்ம வந்து ஒரு பணம் வந்து ஒரு பாதுகாப்பான இல்ல வளர்ந்து வர்ற ஒரு எஃப்எம்சிஜி, அதாவது பொருள் எஃப்எம்சிஜி செக்டர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோமா, இல்ல டொபாக்கோ புகை புகையில இதுல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றோமா, இல்ல நம்ம பணத்தை வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற ஒரு கம்பெனில நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோமா, இல்ல நம்ம பணத்தை அப்படியே காலி பண்ண போற ஒரு சூதாட்டம் மாதிரி நம்மளோட பணம் போட்டிருக்கோமா? வாங்க நம்ம கற்பனை எல்லாம் ஓரமா வச்சுட்டு உண்மையா டேட்டா பாயிண்ட்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்குது Mindfulfinance. இப்ப இருக்கிற டென்ஷனான டைம்ல நான் இந்த இந்த இப்ப எல்லாருமே ஐடிசியை பத்தி பேசிக்கிருக்காங்க. நான் வந்து ஒரு ட்ரெண்டிங் டாபிக்னு சொல்லி நான் அதை போடணும்னு நினைக்கல. ப்ராப்பரா ஒரு கைடன்ஸ் கொடுக்கணுன்ற ஒரு ஒரு எண்ணத்துலதான் இந்த இதை நான் போடுறேன். தயவு செய்து இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லைக் போடுங்க, ஒரு thanks போடுங்க, கமெண்ட்ல ஒரு சின்ன thanks கொடுத்தா போதும், அது போதும் நமக்கு. ஓகேங்களா? அதாவது நம்ம ஐடிசியோ ஸ்டாக்கை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா ஒரே நேரத்துல வந்து ரெண்டு வெவ்வேறு கம்பெனிகள் வந்து பத்தி பேசுற மாதிரி இருக்கும். ஒண்ணு வந்து நல்ல பிரைட்டா பிரகாசமான எதிர்காலம் காட்டக்கூடிய எஃப்எம்சிஜி, இன்னொன்னு வந்து கம்பெனியோட நிகழ்கால வண்டி கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க, ஓடிக்கிட்டு இருக்கிற சிகரெட் கம்பெனி. இந்த ரெண்டு ஃபேஸ் உள்ள ITC வந்து ஒரு மேஜிக் கம்பெனி மாதிரி தான் இது. ஓகேங்களா? முதல்ல அதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சிகரெட் இந்த ஐடிசியோட வந்து மொத்த வருமானத்துல சுமார் நாற்பது பர்சன்டேஜ் வந்து சிகரெட் விற்பனையில இருந்து அங்க வருது. ஓகேங்களா? ஸோ மொத்த லாபத்துல கிட்டத்தட்ட செவன்டி எயிட் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வர இந்த ஒரே ஒரு பிரிவுல இருந்து தான் கேஷ் ஃப்ளோ நிறைய வருது. ஓகேங்களா? அதாவது கிளாசிக், கோல்டு, கோல்ட் ஃபிளேக் இந்த மாதிரி பல பிராண்டுகள் வந்து இந்தியாவோட மேட் இன் இந்தியான்ற கான்செப்ட்ல வந்து சிகரெட்டை வந்து சந்தையில வந்து எண்பது பர்சன்டேஜுக்கு அதிகமான சந்தை மார்க்கெட் கேப்பை வந்து பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியா மக்கள்ல வந்து ஆல்மோஸ்ட் எண்பது பர்சன்டேஜ் வந்து ஐடிசியோட சிகரெட் தான் யூஸ் பண்றாங்க. இந்த சிகரெட் தொழில் வந்து பணத்தை வந்து ஒரு பிரிண்ட் அடிக்கிற கம்பெனி மாதிரி அவங்களுக்கு ITC. ஏன்னா இங்க இருந்து வர்ற பணத்தை தான் அவங்க யூஸ் பண்ணி ஐடிசியோட அவங்களோட மத்த தொழில், அதாவது முக்கியமா எஃப்எம்சிஜியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுல இருந்து வர கேஷ் ஃப்ளோ எடுத்து அவங்க எஃப்எம்சிஜி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பலம் தான் அதோட மிகப்பெரிய பலவீனமாகவும் இருக்கு. ஸோ இந்த இதே ஸ்ட்ரென்த்து அதுக்கு ஒரு வீக்னஸாகவும் இருக்கு. அது எப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா அரசாங்கத்தோட வரிங்க. ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது ITC முதலீட்டாளர்கள் அப்படியே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கும். காரணம் வந்து சிகரெட் மேல வந்து எப்போ வேணும்னாலும் வரியை வந்து ஏத்தலாம் அப்படின்ற பயம்தான். புகையிலை பொருட்களுக்கு வந்து வரி வந்து உயர்த்தல போலன்னு செய்தி வந்தாலே ITC பங்கு வந்து அடிச்சு தாக்கிடுவாங்க. இந்த வரி விதிப்புகள் நிறுவனத்தோட வந்து லாபத்தை நேரடியா பாதிக்கிறதோட பங்கு விலையில பயங்கரமான ஏற்றங்களை உருவாக்குது. இது ஒரு பயங்கரமான தலைவலி நமக்கு. ரெண்டாவது காரணம் இஎஸ்ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது சுற்றுச்சூழல், சமூகம் மற்றும் நிர்வாகம் சார்ந்த முதலீட்டு கொள்கைகள் சொல்லுவாங்க. இப்போதைய கால இப்போதைக்கு வந்து உலகம் ஃபுல்லா பெரிய முதலீட்டு நிறுவனங்கள் எஃப்ஐஐ, டிஐஎஸ் வந்து புகையில மாதிரி தொழில வந்து முதலீடு செய்யறதுக்கு தவிர்க்கிறாங்க மெயினா. இது ஒரு சமூக பொறுப்பா கருதப்படுது. இதனால ITC எவ்வளவு சிறப்பா செயல்பட்டாலும் அதன் பங்குகள் மேல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பெரிய முதலீடுகள் வராம ஒரு தடையாவே இருக்கு. இது இதோட வேல்யூவேஷனை வந்து ஒரு குறுகிய வட்ட ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் அதை வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மூணாவதா, உலகம் முழுக்கவே உடல் நலம் பற்றிய வந்து ஒரு விழிப்புணர்வு அதிகமாயிட்டே இருக்கு. அது நிறைய பேர் ஃபிட்னஸை பத்தி பேசுறாங்க, நல்ல டயட்டை பத்தி பேசுறாங்க இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது சிகரெட்டோட பயன்பாட்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சி வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஆக ஒரு பக்கம் வந்து பணத்தை கொட்டும் சிகரெட் தொழில், இன்னொரு பக்கம் வந்து அதனால வர்ற வரி ஆபத்துகளுக்கு இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ இதுதான் ஐடிசியை பத்தின ஒரு கோர் ப்ராப்ளம். ஓகேங்களா? இந்த சிகரெட் புதிரிலிருந்து புதிரிலிருந்து வெளியே வர்றதுக்கு ITC தேர்ந்தெடுத்த வழிதான் எஃப்எம்சிஜி. இதுல வந்து பயங்கரமான ஃபுல் ஃபிளெஜோட இறங்கிட்டாங்க உள்ள. சிகரெட் இல்லாத, அதாவது மற்ற எஃப்எம்சிஜி இருப்பீங்களா, பொருட்கள் இருப்பீங்களா, அதுக்கு வந்து ஒரு மாபெரும் சக்தியா மாறணும்னு சொல்லிட்டு ஒரு அவங்க வந்து ஒரு விஷனோட போயிட்டு இருக்காங்க. இதுல நல்ல செய்திகளும் இருக்கு, சில கவலைக்குரிய விஷயங்களும் இருக்கு. முதல்ல நல்லதை பார்ப்போம் நம்ம. இதுல Aashirvaad, Sunfeast, Bingo, Yippee noodles, Classmate notebook இதெல்லாம் வந்து ஐடிசியோட பிராண்ட். இதை வந்து இந்தியாவோட ஒரு இணைக்கிற ஒரு பட்டி தொட்டி எல்லா ஊர்லயும் தெரிஞ்ச ஒரு பிராண்ட். இந்த வளர்ச்சி வந்து பெரும் பேச்சளவில் மட்டும் கிடையாதுங்க, நம்பர்ஸ்லயும் இருக்குது. அதாவது அறிக்கையில் படி ஐடிசியின் எஃப்எம்சிஜி பிரிவு மட்டும், அதாவது சிகரெட் தவிர்த்துட்டு சமீபத்திய ஆண்டுகள் பாத்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சியை பதிவு செய்திருக்கு. ஒரு காலத்துல வந்து பணத்தை விழுங்குற இந்த எஃப்எம்சிஜினாலே பணம் முழுங்கி அப்படின்ற ஒரு செக்டரை வந்து இப்போ லாபம் ஈட்டுற ஒரு பிரிவா வந்து மெல்ல மெல்ல மாறி வருது. இது வந்து ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் தான். ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரி இங்கேயும் சில சவால்கள் இருக்கு. மிக கவலைக்குரிய விஷயம் வந்து இந்த வளர்ச்சி வேகம் சமீப காலமாக குறைஞ்சிட்டே இருக்குது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி சந்தையில் நிலவும் கடுமையான போட்டி இதற்கு காரணம். பிஸ்கட் சந்தையில வந்து பிரிட்டானியாவுடன் ஸ்நாக்ஸ் சந்தையில வந்து பெப்சியோடவும் ITC வந்து நேருக்கு நேர வந்து மோதுது. இந்த போட்டியில வந்து சில முக்கிய பிரிவுகள்ல ITC தன்னோட சந்தை பங்கு இழந்திருக்காங்க.
சன்ஃபீஸ்ட் டார்க் ஃபேண்டசி மாதிரி சில ஒரு நல்ல வெற்றிக்கான ஒரு ப்ராடக்ட்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா சந்தையை அதிக வைக்கிற மாதிரி பெரிய அளவிலான புதிய இன்வ அதாவது புதிய ப்ராடக்ட் வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கல பெருசா, அது வந்து கம்மி தான். இந்த போட்டியை தாக்கு பிடிக்கணும்னா விளம்பரம் நிறைய இருக்கணும், அத சப்ளை செயின் ஜாஸ்தியா இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுக்கு வந்து நிறைய இந்த கம்பெனி வந்து நிறைய செலவு பண்ணணும். இதோட விளைவு என்ன ஆகும்னா எஃப்எம்சிஜியோட லாபம் மார்ஜின் வந்து ப்ரெஷருக்கு வரும். அதாவது போட்டிக்காக லாபத்துல சமரசம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிரைசிங் பவர்னு சொல்லுவாங்க, அது வந்து குறையும். ஆக எஃப்எம்சிஜி என்பது ஐடிசியின் எதிர்கால நம்பிக்கை என்பது சந்தேகமே கிடையாது. ஆனா அந்த பாதை வந்து ஸ்மூத்தான பாதையா இல்ல பயங்கர ரஃப்பான பாதையான்றதை நம்ம பார்க்கணும். ஐடிசினாலே வெறும் சிகரெட்டும் எஃப்எம்சிஜி மட்டும் கிடையாதுங்க, அதுல ஒரு பன்முக வணிக சாம்ராஜ்யம். இதை வந்து பயங்கரமான கான்குளோமரேட்னு சொல்லுவாங்க. அதோட மற்ற முக்கிய தொழில்கள் நம்ம பார்க்கலாம் கொஞ்சம். ஹோட்டல் பிசினஸ் இனிமே அது இப்போ ஐடிசி ஸ்டாக்ல இருந்து பிரிஞ்சிருச்சு. ஒரு காலத்துல வந்து இது ஐடிசில வந்து பயங்கரமான லாபத்தை சக் பண்ற ஒரு பிரிவா பார்த்துச்சு. ஆனா அது போனதுனால ஐடிசி ஹோட்டல்ஸ் தனி நிறுவனம் பிரிச்சது ஒரு மிகப்பெரிய மூவ் தான் அது. இது வந்து ஐடிசியின் முக்கிய வணிகத்துல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மைல்கல், ஓகேங்களா? ஏன்னா இதுல வந்து ஹோட்டல்ன்ற பிசினஸ் தனியா ஃபோக்கஸ் பண்றதும் அதோட ரெவன்யூ எல்லாம் தனியா வச்சுக்கிடுவாங்க. இது எஃப்எம்சிஜி டொபாக்கோ இதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம வேளாண் வணிகம் அக்ரி பிசினஸ், இது வந்து ஐடிசியோட ஹிடன் பவர்னு சொல்லுவாங்க, மறைமுக சக்தி. ஆசீர்வாத் மாவுக்கு கோதுமை வாங்குறதுல இருந்து உலக நாடுகளுக்கு வந்து புகையிலையை வந்து ஏற்றுமதி செய்யறது வரைக்கும் இந்த பிரிவு தான் முக்கிய பங்கு வகிக்குது. இது கம்பெனியோட எஃப்எம்சிஜி பிரிவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட், ஓகேங்களா? அதாவது பேஸ்மெண்ட் இதுதான், அக்ரி பிசினஸ் தான். அடுத்து பாத்தீங்கன்னா பேப்பர் போர்டு, அந்த பேப்பர் போர்டு மற்றும் பேக்கேஜிங், இது வந்து ஸ்மூத்தா பயங்கர ஒரு சைலண்டா வந்து பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிலையான வருமானத்தை கொடுக்கிற ஒரு தொழில், ஓகேங்களா? ஐடிசியின் இந்த பேப்பர் போர்டு அண்ட் பேக்கேஜிங் வந்து இது வந்து ஒரு அமைதியா ஆனா நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலுங்க. ஐடிசியின் சிகரெட் மற்றும் எஃப்எம்சிஜி பொருட்களுக்கான பேக்கேஜிங் தேவை வந்து இது வந்து பூர்த்தி செய்யறதோடு இல்லாம இந்த பன்முகத்தன்மை ஒரு விதத்துல வந்து பலம்தான். ஆனா ஒரே நேரத்துல இத்தனை பெரிய தொழில்களை வந்து கவனம் செலுத்துறதுன்றது நிர்வாகத்தோட கவனத்தை வந்து ரேண்டமைஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அது சிதறடிக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம இன்வெஸ்டர்ஸ் வந்து நினைப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐடிசியோட பங்குல வந்து முதலில் முதலீடு செய்யற பலரோட முக்கிய நோக்கமே அதுல இருந்து வர டிவிடெண்ட் தாங்க. பெரிய ரிஸ்க் வேணாம் எனக்கு, பேங்க் வட்டியை விட கொஞ்சம் அதிகமா நிலையான டிவிடெண்ட் வரும் வருமானம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்கள ஐடிசி ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்ல வரப்பிரசாதம் சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட கடனே இல்லாத ரொம்ப ஸ்ட்ராங்கான பேலன்ஸ் ஷீட் கொண்ட கம்பெனிங்க. அது பல வருஷமா வர்ற லாபத்துல பெருமான பகுதியை வந்து டிவிடெண்டாவே இவங்க முதலீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ that அவங்க எல்லாம் வந்து சந்தோஷமா வச்சிருக்காங்க. இந்த தாராள மனப்பான்மை காரணம் யார் தெரியுங்களா? அவங்களோட சிகரெட் தொழில இருந்து வர்ற நிலையான பணம் தான். இது வந்து கேஷ் கவுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கதான் ஒரு சிக்கல் வருது, ஒரு பிரச்சனை. நிறுவனத்தோட எதிர்காலம் வந்து எஃப்எம்சிஜி தான் முடிவெடுத்தாச்சு. எஃப்எம்சிஜி துறையில வந்து ஜெயிக்கணும்னா தொடர்ந்து அதுக்கு வந்து பணத்தை முதலீடு செஞ்சுட்டே இருக்கணும். விளம்பரம், புதிய தொழிற்சாலை, ஆராய்ச்சி, அது மட்டும் இல்லாம அதுக்கான மேம்பாடு பாடுன்னு பணத்தை பயங்கரமா தண்ணி மாதிரி செலவு செலவு பண்ணணும். அப்போ நிர்வாகத்துக்கு முன்னாடி ரெண்டு வழிகள் தான் இருக்கு. வர்ற லாபத்துல திரும்பவும் எஃப்எம்சில முதலீடு செஞ்சு வளர்ச்சியை அதிகப்படுத்துறதா, இல்ல அதை முதலீட்டுகளுக்கு டிவிடெண்டா வாரி வழங்குறதா? நிச்சயமா வந்து நிறுவனம் வந்து வளர்ச்சிக்கே முன்னுரிமை கொடுக்கும். இதோட அர்த்தம் என்னன்னா, ITC கொடுக்குற டிவிடெண்ட் வந்து நிறுத்தப்படணும்னு அவசியம் இல்லை. அது வந்து பெரும்பாலும் பாதுகாப்பாவே இருக்கும். ஆனா டிவிடெண்ட் வளர்ச்சியோட வேகம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் டிவிடெண்ட் உயர்வு வேணும்னு எதிர்பார்க்கிற முதலீட்டாளர்களுக்கு இது வந்து ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கலாம். சரி, இப்போ மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இவ்வளவு விஷயங்களையும் அலசி பார்த்த பிறகு ITC பங்குகளை வாங்கலாமா வேண்டாமா? இதுக்கு நேரடியான ஆம் அல்லது இல்லைன்னு பதில் கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்களோட முதலீட்டு நோக்கத்தை பொறுத்தது. யாரெல்லாம் ITC பங்குகளை வாங்கலாம்? அதாவது பாதுகாப்பு மற்றும் வருமானம் விரும்புவோர். உங்க முதலீட்டுல பெரிய ரிஸ்க் எடுக்க விரும்பல, ஆனா பேங்க் வட்டியை விட கொஞ்சம் கூடுதலா நிலையான டிவிடெண்ட் வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்க ITC திங்க் பண்ணலாம். பயங்கரமான பொறுமைசாலிங்க. நீங்க ஒரு நீண்ட கால முதலீட்டா பத்து வருஷத்துக்கு மேல இருந்து ITC FMCG கனவு நிஜமாகும் வரைக்கும் பொறுமையா காத்திருக்க தயாரா இருந்தா இது உங்களுக்கு சரியான பங்கா இருக்கும். அதுக்கு நான் சில டேட்டா பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்காக நான் வந்து உங்களுக்காக நான் சில கன் கம்பேரிசன் நான் போட்டு காமிக்கிறேன், டேட்டா பாயிண்ட்ஸை காமிக்கிறேன். நீங்களே இதை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஐடிசியை பத்தி நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க. நான் இது காட்டுறேன், இந்த டேட்டா பாயிண்ட் காட்டுறேன், அதை பாருங்க. அதுக்கப்புறமா இதோட ஹிஸ்டரியை தெரிஞ்சுட்டு வாங்க. முதல்ல ஐடிசியோட ஹிஸ்டரி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இங்க வாங்க, நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்துல இருந்து நான் டேட்டா எடுக்க போறேன், ஓகேங்களா? எடுத்து முதல்ல ஸ்டாக்கோட டேட்டாவை ஃபெச் பண்றேன் நான். ஸோ எனக்கு வந்து ஸ்டாக்கோட டேட்டா கிடைச்சிரும், ஓகேங்களா? இப்போ நான் வந்து பேக் டெஸ்ட் ரன் பண்றேன். இந்த டெஸ்ட்ல வந்து நான் வந்து அதோட டிவிடெண்ட் எல்லாமே நான் கன்சிடர் பண்றேன், ஓகேங்களா? ஸ்டாக் ஸ்பிளிட்டு, இதோட டிவிடெண்ட் எப்பப்பெல்லாம் கொடுத்தாங்க, எப்பப்பெல்லாம் ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்துச்சு, ஸோ எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கையில வந்துடும். நான் அதை வச்சு தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டேட்டா நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஜூம் பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. ஸோ இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல் என்னன்னா மூணு தடவை ஸ்பிளிட் நடந்திருக்கும். இது வந்து மூணு விதமான டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ். நான் இதை மட்டும் உங்களுக்கு பாருங்க, ஃபிக்ஸட் மட்டும் பாருங்க. ஃபிக்ஸட் மட்டும் நார்மல் நீங்க எஸ்ஐபி பேஸ் அமௌண்ட் வந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் வந்து ஆயிரம் ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்திருந்தீங்கன்னா, ஓகேங்களா, ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டாக் நீங்க வந்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துல இருந்து நீங்க வாங்குனீங்கன்னா உங்க இது வந்து ஸ்டாக் வந்து மூணு தடவை ஸ்பிளிட்டா இருக்குது, ஓகேங்களா? இதோட ரிட்டர்ன் பர்சன்டேஜ் எக்ஸ்ஐஆர் பாருங்க, ஆல்மோஸ்ட் முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அப்சல்யூட் பர்சன்டேஜ் எவ்வளவு? Twenty one thousand nine hundred seventy seven percent absolute percentage. இதோட டிவிடெண்ட் மட்டும் பாருங்க, ஒன்பது கோடி ரூபாய் உங்களுக்கு டிவிடெண்ட் மட்டுமே கிடைச்சிருக்கு.
நான் என்ன கணக்கு பண்ணிருக்கேன், இந்த எப்பெல்லாம் டிவிடெண்ட் கிடைக்குதோ டிவிடெண்ட் வச்சு நான் திரும்பவும் நான் ஸ்டாக் நான் வாங்குறேன். அப்படின்றப்ப நான் டிவிடெண்டை மட்டுமே வச்சு நான் முப்பத்தி எவ்வளவு மூணு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ஸ்டாக்ஸ் நான் வந்து வெறும் டிவிடெண்டை வச்சு நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப என்னோட ஃபைனல் வேல்யூ பாருங்க, நான் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். ஆனா என்கிட்ட இப்ப இருக்கிற காசு எவ்வளவு, முப்பத்தி நாலு கோடி. ஓகேங்களா? வெறும் பதினஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணது எனக்கு வந்து முப்பத்தி நாலு கோடியா வளர்ந்து நிக்குது. இதுதான் ஐடிசியோட ஹிஸ்டரிங்க. ஓகேங்களா? சரி, இப்ப லாஸ்ட் கொஞ்ச நாளா நடக்குது இல்லையா, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து போடுறேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நான் போட்டேன்னா, டேட்டா போட்டேன்னா, ஓகேங்களா, என்னோட எக்ஸ்ஐஆர் வந்து நைன் பர்சன்டேஜ், அப்சல்யூட் ரிட்டர்ன் இருபத்தெட்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? இது மூணு லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறது வந்து நாலு லட்சமா ஆயிருக்குது. ஸோ லாஸ்ட் இத்தனை வருஷமா ஒரு அஞ்சு வருஷமா இந்த மாதிரி ஸ்டாக் வந்து வீக் ஆயிருக்குது. ஓகேங்களா? சரி, நான் இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போடுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தடவை ஸ்பிளிட் ஆயிருக்குது. அப்பவும் எக்ஸ்ஐஆர் தான், அப்சல்யூட் ரிட்டர்ன் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஆனா ஆறரை லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பதினோரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்திருக்கும். டோட்டல் டிவிடெண்ட் எவ்வளவு வந்திருக்கு? டிவிடெண்ட் மட்டுமே எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்திருக்கு. டிவிடெண்ட் வச்சு நான் அறுநூத்தி அறுபத்தெட்டு யூனிட் நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து இது வந்து இது வந்து லாங் டேர்ம் பெனிஃபிட் உள்ள ஸ்டாக். ஓகேங்களா? இதே இது சரி, இப்போ நான் வந்து நான் உங்களுக்கு எஃப்எம்சிஜியோட இதை காட்டுறேன். இன்கேஸ் இந்த ITC கம்பெனி வந்து எஃப்எம்சிஜியா மாறிட்டாங்கன்னா இதோட பெனிஃபிட் எப்படி இருக்கும்? நம்ம ஒரு டாபர் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். நான் டாபரை வந்து நான் டூ தௌசண்ட்ல இருந்து நான் டேட்டா பார்க்கறதுனால ஸோ டாபரும் ITC மாதிரி மூணு தடவை ஸ்பிளிட் ஆயிருக்குது. ஆனா இதோட இதை பார்த்தீங்கன்னா ITC அளவுக்கு வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. எவ்வளவு பதினாலு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். ஆனா அது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடிட்ட போச்சு இல்ல, இது வரும் எட்டு கோடி தான். ஸோ if நீங்க வந்து பியூர் எஃப்எம்சிஜி கேம் பிளே பண்ணீங்கன்னா உங்க கம்பெனி இப்படிதான் நிலைமை வரும். இன்கேஸ் ITC ஃபியூச்சர்ல வந்து பியூர் எஃப்எம்சிஜிக்குள்ள மாறினாங்கன்னா அவங்களோட நிலைமை இதுதான். ஸோ இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ITC வந்து ஃபியூச்சர்ல வந்து எஃப்எம்சிஜியா மாறப்போகுது. இன்கேஸ் டொபாக்கோ பிசினஸ் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா கம்பெனி வந்து உங்களுக்கு இப்ப நடக்கிற மாதிரி ஒரு பெருசா ரிட்டர்ன்ஸ்லாம் வராது, டிவிடெண்டும் வராது. சரி, சிகரெட் பிசினஸ் வந்து ஃபோக்கஸ் வந்து கம்மியா பண்ணிட்டு ரெவன்யூஸ் வந்து எஃப்எம்சிஎல்ல ஜாஸ்தி பண்ண போறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா டொபாக்கோ பிசினஸ்ல இருந்து கேஷ் எடுத்து இதுல போட்டு பண்றதாங்கன்னா இதுக்கு நிறைய செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்பவும் வந்து உங்களுக்கு வந்து அதோட இது குறையும், அங்கேயும் உங்களுக்கு அடி விழுகலாம். பட் இதெல்லாம் ஒரு அசம்ஷன்ஸ் தான், போனாதான் தெரியும், பார்க்கலாம் என்னன்ட்டு. கன்சர்வேட்டிவ் முதலீட்டாளர், அதாவது கடன் இல்லாத வலுவான நிர்வாகம் கொண்ட ஒரு கம்பெனியில பணத்தை பாதுகாப்பா வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ். யாரெல்லாம் ITC பங்குல தவிர்க்க வேண்டும்? அதிவேக வளர்ச்சி எதிர்பார்க்கிறது, மொமெண்டம் ஸ்டாக்ஸ், குரோத் பயங்கரமா இருக்கணும், இங்க ஒரு பணம் வந்து குறுகிய காலத்துல வந்து பல மடங்கு பெருகணும், வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்த்தா ITC உங்களுக்கான கம்பெனி கிடையாது. பியூர் எஃப்எம்சிஜி இன்வெஸ்டர்ஸ், அதாவது தூய்மையான எஃப்எம்சிஜி முதலீட்டாளர்கள், அதாவது புது புகையிலை வணிகத்தோட நிழல் இல்லாத ஒரு சுத்தமான எஃப்எம்சிஜி பங்குல முதலீடு செய்ய விரும்புறவங்க மற்ற நிறுவனங்களை பார்க்கலாம். அதாவது நீங்க வந்து பியூர் எஃப்எம்சிஜி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற ஏதாவது எஃப்எம்சிஜி கம்பெனியை பாருங்க, இதை பார்க்காதீங்க. மூணாவது, குறுகிய கால ட்ரேடர், ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டுக்கு ட்ரேட் பண்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த சில வருஷங்கள்ல நல்ல லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசாங்க கொள்கையில வர்ற திடீர் சரிவுகள் பயங்கரமான உங்களுக்கு டென்ஷனை கொடுத்துருங்க. அதனால தயவு செய்து ஷார்ட் டேர்ம்ல ஃபோக்கஸ் பண்றீங்கன்னா இதுல நீங்க உள்ள வராதீங்க. சுருக்கமா சொல்லணும்னா ITC வந்து ஒரு யானை மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து எலஃபண்ட் சொல்லுவாங்க. மெதுவா ஆனா சீரா நகரும். இது ஒரு தற்காப்பு குணம் கொண்ட டிஃபென்சிவ் வருமானத்தை வந்து மையமா கொண்ட பங்கு, டிஃபென்சிவ் இன்கம் ஓரியன்ட் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதிவேக வளர்ச்சி தர மல்டி பேகர் கிடையாது. உங்க இலக்கு வந்து பாதுகாப்பான மிதமான வருமானத்தை வருமா வருமானமா இருந்தா ஐடிசியை நம்பலாம். உங்க இலக்கு பெரிய அளவுக்கு செல்வத்தை உருவாக்கணும்னு மார்க்கெட்ல இருந்தீங்கன்னா பல வாய்ப்புகள் இருக்கு, அங்க பாத்துக்குங்க. ஸோ இந்த அலசல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ITC பத்தின உங்க கருத்து என்ன, நீங்க ஒரு ITC முதலீடாளரா உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பரோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல பங்கு சந்தை அலசல்களுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு சின்ன thanks போட்டுங்க கமெண்ட்ல. நன்றி, வணக்கம்.